بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. மதீனாவுடைய வரலாற்றிலே பதினாறாவது நாளாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த வீட்டை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த அந்த அறைக்கு பக்கத்தில் தான் தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டை அமைத்து கொடுத்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்க பெண்களின் தலைவி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நேசித்த தனது மகள்மார்களில் ஒருவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இந்த வீட்டையும் அமைத்து கொடுத்தார்கள். மேலுள்ள படங்களில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த நுழைவாசல், வீட்டுடைய நுழைவாசல், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கும் ஹுஜ்ரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்கும் மத்தியுள்ள சுவர்கள் போன்ற படங்கள் மேலே தரப்பட்டிருக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கும் இடையில் ஒரு ஓடை போன்ற ஒன்று இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவோடு அந்த ஓடையால் நின்று பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில்தான் மலஜலம் கழிப்பார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மலஜலம் கழிக்கிறீர்கள், எதையும் காணவில்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை பூமி விழுங்கிக் கொள்கிறது ஆயிஷா என்றார்கள். இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி வருவார்கள். தபரானியுடைய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்திலிருந்து வந்தால் பதஅ பில் மஸ்ஜித், பள்ளிவாசலை வந்து இரண்டு ரக்காத் தொழுவார்கள். பிறகு முதல் முதலாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள் தான் செல்லுவார்கள். பிறகுதான் ஏனைய மனைவிமார்களுடைய வீட்டுக்கு வருவார்கள். அடிக்கடி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கும் செல்லுவார்கள்.
ஒரு தடவை நாமெல்லாம் அறிந்த ஹதீஸ் தான், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் தான் திருகை கல் அரைப்பதால் கையில் ஏற்பட்டிருக்கும் அவர்களுடைய அந்த வருத்தத்தை முறையிடுவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அடிமைகள் வந்திருக்கிறது, ஒரு அடிமையை வேண்டியவர்களாக சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து வேலையை முடித்துவிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இந்த வீட்டுக்கு சென்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் தூங்கிவிட்டோம், நான் எழும்பி வருவதற்காக எத்தனித்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு பேரும் அதே இடத்தில் இருங்கள் என்று சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் இடையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹத்தா வஜத்து புர்த கதமைஹி அலா சத்ரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாதங்களின் குளிரை எனது நெஞ்சிலே நான் பெற்றுக்கொண்டேன். சொன்னார்கள், முப்பத்தி நாலு தடவை அல்லாஹு அக்பர் என்றும், முப்பத்தி மூன்று தடவை சுப்ஹான் அல்லாஹ் என்றும், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும் ஓதி வாருங்கள், இது உங்களுக்கு வேலைக்காரனை விட சிறந்தது என்றார்கள். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள் நுழைந்த ஒரு சரித்திரம் தான் இது. இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் இருக்கும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்குள் தான் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி வினாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு பேசுவதற்காக வந்த பொழுதுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவோடு ரகசியம் பேசினார்கள், அழுதார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பிறகு சிரித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காரணத்தை கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக போகிறார் என்று சொன்னதோடு அழுதேன். அதற்கு பிறகு எனது குடும்பத்தில் நீதான் முதல் முதலாக என்னை வந்து சந்திப்பாய், சொர்க்க பெண்களுக்கு நீதான் தலைவியாக இருப்பாய் என்ற பொழுது நான் சிரித்தேன் என்றார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அடிக்கடி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கும் வரக்கூடிய பழக்கம் இருந்தது. இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு, அதாவது தஹஜ்ஜத் தொழக்கூடிய அந்த மேடைக்கு பின்னால்தான், அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த வீட்டுக்கும் தஹஜ்ஜத் தொழக்கூடிய அந்த தூணும் பக்கத்தில் தான் இருப்பதாக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே மேலுள்ள படங்களில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்து கொடுத்த வீடு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளாருடைய வீடு. இது தற்பொழுது மதீனா முனவ்வராவில் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தோடு அன்புள்ளவர்களாக நம்மையும் ஆக்கி அருள்வானாக.